அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அம்மையப்பரை வணங்குகிறேன், பேரருள் தருவாயே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமோ நாராயணாயா. பக்த கோடிகளுக்கு வணக்கம். சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மோரூர் என்ற இடத்திலே உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் ஒரு நிலப்பிரச்சனையாக என்னிடத்தில் கூறினார்கள். அந்த நிலப்பிரச்சனைக்கு ஒரு பூஜை ஒன்று செய்தேன். வாழை இலையை என் தோட்டத்திலே இருந்து அறுத்து அந்த இலையின் மீது சில பொருள்களை வைத்து பூஜை செய்துவிட்டு ஒரு வாரம் கழித்து அந்த பொருளை உங்களிடத்திலே கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வாரம் கழித்து அந்த பொருளை நீக்கிவிட்டேன். கடைசியில் அந்த வாழை இலையின் மீது அந்த பொருள் படிந்த இடத்தில் பச்சை நிறமாக இருந்தது, மற்ற இடமெல்லாம் காய்ந்து இருந்தது. அந்த பச்சை நிறத்தை பார்த்தால் பட்டாபிஷேக ராமர் காட்சி கொடுத்தார், ஆஞ்சநேயரும் காட்சி கொடுத்திருந்தார். நான் உடனடியாக அவரிடத்திலே சொன்னேன், உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் என்று சொன்னேன். ஒரு 10 நாட்களுக்கு பிறகு அவருடைய நிலப்பிரச்சனை தீர்ந்தது. இது ராமபிரான் நடத்திய அதிசயம். ராமபிரானின் அருள் முழுமையாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கின்றது. ராமரின் நாமத்தை உச்சரிப்போம், நாம் நீண்ட ஆயுளையும் பெறுவோம், அவருடைய அருளையும் பெறுவோம். மீண்டும் அடுத்து பெருமாளின் அதிசயங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம், நன்றி.